கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்ட வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் அமைச்சர் மெய்யநாதன் நேரில் ஆய்வு செய்தார். கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெளியேற்றப்படும் வெள்ள நீர் முழுவதுமாக காவிரி ஆற்றிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்படுகிறது. கொள்ளிடம் ஆற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்படும் வெள்ள நீரால் ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள கிராமங்களில் வசிக்கும் 1400 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக 7 நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
ஆற்றின் கரையோர பகுதியில் இருக்கின்ற முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ளமணல், ஆச்சாள்புரம், திருமயிலாடி போன்ற பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே இருக்கின்ற 1400 குடும்பங்களைச் சேர்ந்த 5400 பேர் 7 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு இன்று காலை முதல் அவர்களுக்கு 3 வேளையும் உணவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட விவசாய பகுதிகளும் விவசாய பாதிப்புகளையும் உரிய மாவட்ட நமது ஜேடி அக்ரி மூலமாக அதற்கான ஆய்வுப் பணிகளும் மேற்கொண்டிருக்கிறது. 2 வீடுகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான உரிய நிவாரணம் வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.